இந்த கோயில் வந்து அரிஞ்சிகை ஈஸ்வரன் பேர்.
சத்தம் கேட்கணும்.
எல்லாம் வெளியே வெளியே ஓரம் வந்துருங்க. வாங்க வாங்க நீங்க.
அரிஞ்சிகை ஈஸ்வரன் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னாக்கா, பராந்தகனுடைய கடைசி பையன் அரிஞ்சயன். அவன் ரெண்டு வருஷம் தான் ஆட்சி பண்ணான். அவன் வந்து இந்த பகுதியில் ஒரு போர் நடந்த போது போர்ல இறந்து போறான். ஆற்றூர் துண்ணிய தேவன் அப்படின்னு
ஓ.
ஆற்றூர்னு ஒரு ஊர் பக்கத்துல, அங்க சண்டையில இவர் இறந்து போறார்.
ம்.
அதனால இங்க பள்ளிப்படை கட்டுறாங்க. பள்ளிப்படை வந்து தொண்டை மண்டலத்துல தான் அதிகம். தொண்டை மண்டலத்துல தான் காலத்தால் முற்பட்ட பள்ளிப்படைகள் இருக்கு. வேற எந்த பகுதியிலும் பள்ளிப்படை காலத்தால் முற்பட்டதில்லை, அதிகமா இல்லை.
காலத்தால் முற்பட்டது எதுப்பா?
இது சோழவரம். சோழவரத்துல ஒரு பள்ளிப்படை கோயில் வந்து அழிஞ்சு போச்சு.
யாரோடது?
அது வந்து இவரு பிருத்திவி கங்கரையருடைய பள்ளிப்படை. கம் பிருத்திவி கங்கரையர் கம்பவர்மன் காலத்துல அது கட்டப்பட்டது. அவங்க பையனே கட்டுறான். ஆஹ் அப்பா இறந்த ப- பள்ளி படுத்த இடத்து ஆஹ் இதற்கு சிவாலயத்தை உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்துல அந்த கல்வெட்டு இருக்கு.
ரைட் ரைட். இப்படி வந்துருங்களா?
அதான் காலத்தால் முற்பட்ட பள்ளிப்படை. அதுக்கு பிறகு ஆதித்தேஸ்வரர் தொண்டைமான், அது சித்தூர் மாவட்டத்தில் இருக்கு. அந்த இது ஆஹ் அந்த இது அதன் பிறகு இது இந்த கோயில் அறிஞனுக்காக கட்டப்பட்டது.
சார் அப்படியே உட்காருங்க சார்.
இன்னொரு கோயில் இருக்குதுன்னு சொல்றாங்க, பிரம்மதேசம்னு ஒரு ஊர்ல, செய்யார் பக்கத்துல இருக்கு.
நாட்டேரி கிராமம்.
ஆமா, அங்க வந்து ஒரு பள்ளிப்படை ராஜேந்திரனுக்காக இருக்குது, கட்டியிருக்காங்கன்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. பெரிய கோயில், எண்பது கல்வெட்டு உள்ள கோயில்ல ராஜேந்திரன் வந்து இறந்த போது அந்த மனைவியும் இறந்துடுறாங்க உடன்கட்டை. அவங்களுக்கும் சேர்த்து அந்த பள்ளிப்படை. அவங்க தாகம் தீர்ப்பதற்கு ஒரு குளத்தை வெட்டினான். அவங்க பிர- சொந்த சகோதரன், அவனுடைய அண்ணனா என்ன தெரியல, அவன் தான் வெட்டுறான் அந்த குளத்தை. அவங்க தாகம் தீர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டு இருக்கு. இந்த கோயில் எங்க இருக்குதுன்னு இன்னைக்கு வரல கண்டுபிடிக்க முடியல. அங்க இருக்குது, அங்க இருக்குது, அது இதுன்றாங்க. குளத்தங்கரையில் ஒரு கோயில் இருக்கு, அதான் பள்ளிப்படைன்றாங்க. பள்ளிப்படையினுடைய இலக்கணம் முக்கியமானது. ஒரு கல்வெட்டு அல்லது ரெண்டு கல்வெட்டு தான் இருக்கும், அதிக கல்வெட்டு இல்லை. தொண்டைமான் நாட்டுல வந்து ஒரே கல்வெட்டு தான், பராந்தகன் அவங்க அப்பாவுக்காக பள்ளிப்படை இருக்கு.
ம்.
இங்கே வந்து மூணு கல்வெட்டு இருக்கு. இந்த ராஜேந்திரா, ராஜராஜா. ராஜராஜா தான் கட்டுறாரு. அதனால அவர் கல்வெட்டு முதல்ல எழுதியிருக்காங்க.
அவர் ஏன் கட்டுறாரு அப்படின்னாக்கா, எந்த ஒரு மன்னனுடைய இது அந்த சமாதியை தங்களுடையதா ஆக்கி கொள்கிறார்களோ அவங்க தான் அந்த பரம்பரைக்கு உரியவர்கள் அப்படின்னு ஒரு எண்ணம்.
உரியவர்கள். ஓஹோ.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பங்காளி தான் முக்கியம்.
ம்.
ஒரு இறப்புல அவரை என்ன செய்யறது, புதைக்கிறது, இது பண்றது, காரியம் எல்லாத்துலேயும் பங்காளிங்க வந்து தான் செய்வாங்க. ஒரு ரெண்டு மனைவிமார் இருக்கும்போது ஒரு குரூப் வந்து நாங்க தான் செய்வோம்னு தகராறு பண்ணுது. இப்ப நடந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன காட்பாடியில் நாங்க தான் செய்வோம்.
உண்மை உண்மை.
ஏன்னா அவர் வந்து பணக்காரரு, அவருடைய சொத்துக்கெல்லாம் உரிமை கொண்டாடலாம் இல்லையா, அதுக்காக அவருக்கு உரியவர்கள் நாங்க அப்படின்னு சொல்றதுக்காக அந்த அவரை சடங்கு செய்தெல்லாம் நாங்கள் தான் செய்வோம்.
ம்.
அது ஒரு நாள் பெரிய இது தகராறு நடந்துட்டே இருந்தது. அந்த மாதிரி பங்காளிக்கு தான் உரியது ஒருத்தருடைய இதுல சாவு சடங்கு மற்ற எல்லாத்தையும் செய்யறதுல பங்காளிக்கு தான் உரியது. அந்த மாதிரி செய்தால் அவனுக்கு உரியதான் அந்த சிம்மாசனம்.
ம்.
அவர் விட்டு போன சிம்மாசனம் வந்து அந்த அவங்களுக்கு தான் உரியது, வாரிசு அவங்க தான். சுந்தர சோழன் வந்து இறந்து போறாரு. அவங்க பையன் அறிஞருடைய பையன் சுந்தர சோழன். அவருக்கு பிறகு ராஜராஜன் இது ஆதித்த கரிகாலனை கொன்னுட்டாங்க. இதுல ஒரு வகையான தந்திரம் பண்ணி கொன்னுட்டாங்க. அதன் பிறகு உத்தம சோழனை அவர் இருக்க சொல்லி ராஜராஜனே சொல்றார், நீங்களே இருந்துங்க, அடுத்து நான் வரேன். அதே மாதிரி பாஞ்சு வருஷம் அவர் இருக்கார். எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பத்தி ஏழு எண்பத்திலேருந்து ராஜராஜன் வர்றார். ராஜராஜனுடைய சிறப்புக்கு, அவருடைய நிர்வாக சிறப்புக்கு அடிப்படை போட்டது உத்தம சோழன். அவன் தான் வந்து எல்லா கோயிலும் போய் விசாரிக்கிறான். பல கோயிலில் போய் விசாரணை செய்து பிராமணர்கள் செய்த திருட்டு, அப்புறமா நிர்வாகிகள் செய்த திருட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அபராதம் போட்டு அவங்கள வரி கட்ட சொல்கிறான். திருமால்பூரில் வந்து ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு. அவன் வந்து விசாரித்து ஒரு பெரிய எண்பத்தெட்டு வருஷமா விசாரிக்க முடியாமல் கிடந்த ஒரு விசாரணை. அவன் விசாரித்து அவங்க கண்டுபிடிச்சி யார் குற்றவாளின்னு பிராமணர்களுக்கு தண்டம் விதிக்கிறான். இந்த மாதிரி அவ்வளோ செய்திருக்கான் அவன் எல்லா பக்கமும்.
உத்தம சோழன்.
திருமால்பூர்ல எந்த கோவில்?
பெருமாள் கோயில்
திருமால்பூர்ல சிவன் கோயில் தானே?
கோவிந்தவாடி அகரம் சொல்றீங்களா?
இல்லை இல்லை கோயில்கள் சிவன் கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது. இதுல மூணாவது வாலயத்துல இந்த சிவன் கோயில் கல்வெட்டு போடுறது. இந்த இதுல ஒரு ஏதோ ஒரு காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு வணிகன் கொடுக்குறான். அது எண்பது வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்க, ஒன்றும் செய்யாம வாங்கி வச்சுக்கிட்டாங்க, நடத்தல. அப்புறம் இவர் தான் வந்து விசாரிச்சு அதுக்கு ஒரு முழு முழுமையான தீர்ப்பு சொல்றாரு.
யாருங்க அவர்?
உத்தம
யாருங்க உத்தம சோழன்?
எந்த வா-
யாருங்க?
உத்தம சோழ கண்டராஜனுடைய மகன், சுந்தர சோழனுடைய தம்பி, அதாவது
இதுதான்.
உண்மை.
ஏன்னா அவங்க நாலு பேர். ராஜாதித்தன் முதல்ல இறந்து போறான் தக்கோல போர்ல. அப்புறம் கண்டதாயத்துல இருக்காரு. அவரும் வந்து மேற்கிழந்திருந்த தேவன்றதால செத்து போயிட்டாரு, ஏதோ ஒரு காரணத்தால செத்து போயிட்டாருன்னு ஒரு கருத்து.
இயற்கை
மேற்கு அருளிய தேவன்,
மேற்கு எழுந்து அருளிய.
மேற்கெழுந்தருளியது.
அதாவது மேற்க போயிட்டாருன்றாங்க.
ஓ சரி. தேசாந்திரம் போயிட்ட மாதிரி.
எப்படி போனாரு, என்னத்துக்கு போனாரு?
ஓ சரி.
கொல்லிமலையில இருக்க ஒரு ஆலயம் வந்து அவரோட இதுன்னு சொல்றாங்க.
இல்ல, அவருடைய இல்ல, அவர் மனைவி கட்டது. மனைவி கட்டது முத்தம தோணும் அது கொடுத்துருக்கு கொல்லிமலை. அது ஏன்னா அந்த அம்மா அந்த ஊர் மழவரையர் மக்கள், அதனால அவங்க ஊர்ல அவங்க கட்டியிருக்காங்க.
கன்றாயத்துக்கு அப்புறம் கன்றாயத்துக்கு
அப்புறம் வந்து உத்தமசீலின்னு ஒருத்தன் வர அவனும் செத்து போயிடுவான் போர்ல. கடைசியா அரிஞ்சயன். அரிஞ்சயனுடைய மகன் தான் சுந்தர சோழர். மகன்ற வாரிசு முறையில அவனுக்கு கொடுக்குறாங்க. போனா உத்தம சோழன் சின்ன பையன், அதனால கொடுக்க முடியாதுன்னு அவனுக்கு கொடுக்குறாங்க. அதன் பிறகு அவன் ஆட்சி, அப்புறம் ஆதித்த கரிகாலன் கொலை, அதனால அவனுக்கு ஒரு மதிப்பு ஏற்பட்டு இங்க காஞ்சிபுரத்தில் தான் செத்து போறான். பொன் மாளிகை துஞ்சிய தேவர்னு அவருக்கு பேரு. அதன் பிறகு ராஜராஜா வர்றாரு. அவர் தான் இந்த கோயில் கட்டுறாரு. ஏன் அப்படின்னா நாங்கள் அரிஞ்சயனுடைய வாரிசுகள் என்று சொல்வதற்காக கட்டப்பட்டது இந்த பள்ளிப்படை. மற்ற நேரம் கட்ட முடியாது. கட்டினாக்கா எதிர்ப்பு வரும், பெரிய சிக்கல் வரும். அவர் கட்டினது தாத்தாவுக்கு கட்டின இந்த பள்ளிப்படை கோயில். பள்ளி படுத்த அப்படின்னு சொல்லி சோழவரம் கல்வெட்டுல திருவிகங்கரையில பள்ளி படுத்த எடுத்து நான் ஒரு சிவாலயத்தை உருவாக்குறேன். அவருடைய மகன் தான் உருவாக்குறாரு முதல் பள்ளிப்படை. அதுதான். அதுக்கு முன்னே எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சோழவரம் இருக்கிறதா சார்? அது பள்ளிப்படையா?
இல்ல, கோயில் இல்லை, அது அழிஞ்சு போச்சு.
ஓ, இப்போ இருக்கிற கோயில் கிடையாது.
அது இல்லை, அது இப்ப கட்டது. இந்த மாதிரி பள்ளிப்படை கோயில் உருவாகுது. பள்ளிப்படை கோயில்ல பூசை செய்யறதுக்கு சிவபிராமணர் கிடையாது. லகுலீச பண்டிதர்னு ஒரு குழு இருக்கு. லகுலீச பாசுபதம்னு ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் வந்து இது பூஜை செய்வாங்க. பள்ளிப்படைக்கு ஒரு அடையாளம் அந்த துவாரபாலருடைய பூணூல்ல தலைமுடிதான் சேர்ந்து தலைமுடிகளா இருக்கும். தலைமுடினா தலையில மயிர், தலை மயிரை வச்சுதான் அந்த துவாரபாலருக்கு பூணூல் உருவாக்குவாங்க. இந்த இதுல அதை பார்க்கலாம்.
அது பள்ளிப்படைக்கு மட்டுமே உண்டான சிறப்பு.
ஆமா, இந்த கோயில்ல அதை பார்க்கலாம். அதனாலதான் உடையாளூர் கோயில்ல இந்த மாதிரி பூணூல் வந்து முடியோடு இருக்கு.
எல்லாரும்
அதனால ராஜராஜனுடைய பள்ளிப்படை அங்க இருக்குது. இப்ப எல்லாம் பேசுறாங்க, இல்லைன்னு சொல்றாங்க, ரெண்டு விதமா இருக்கு.
ஒரு பே- பேச்சு
அந்த மாதிரி ஒரு நிலையில இது பள்ளிப்படை கோயில்.
அதனாலேயே வந்து அவருக்கு வந்து அந்த அரிஞ்சய சோழர் வந்து ரிமூவ் பண்ணாங்க.
அந்த பள்ளிப்படை கோயிலுக்கு பூஜை செய்யறதுக்கு லகுலீச பண்டிதர் தான்.
ஒரு இதுல படிச்சேன். அதனாலேயே அவருக்கு பிறந்த அந்த சுந்தர சோழரை வந்து
ஏன்னா அவங்க வந்து சுடுகாட்டிலேயே இருக்கிறவங்க, எந்நேரமும்
ம்.
அந்த சுந்தர சோழர் அழகுல ரொம்ப
அந்த பிணங்களோட இருக்கிறது, அந்த இது பண்றது அவங்களுடைய.
அதனால இந்த வழிபாடு அவங்க.
ஆமா, அதனால அவங்க கையில அவங்க தர்மம் கூட அவங்க கையில தான் கொடுத்தாங்க.
வந்து பொன்னியின் செல்வன் அழகுங்கிறத விட சுந்தர பொன்னியின்
லகுலீச பண்டிதர் கையில
ம்.
செல்வன் விட சுந்தர சோழர் அழகு.
இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு இதுல கண்ணப்பர் உருவம் இருக்கும் அந்த
அதனாலதான்.
ஆமா ஆமா ஆமா,
தேவகோட்டத்துல.
ஆமா.
உள்ள இருந்து வந்து நிறுத்துற மாதிரி.
ஆமா, அந்த இது வந்து காரணம் இந்த பகுதியில அவருடைய பெருமை வந்து பெருமையா இருந்துச்சு. அதாவது ரொம்ப, ஆமா, அதனாலதான் அந்த சிற்பத்தை அங்க போட்டு.
கண்ணப்ப நாயனார்.
அதே மாதிரி திருமுருகன் பூண்டி போனீங்கன்னா அது வேட்டுவ ஊரு, அந்த ஏரியா பூரா வேட்டுவர். அவங்க இதுலயும் வந்து கண்ணப்ப நாயனார் சிற்பம் இருக்கு.
ம்.
காரணம் என்ன, அவங்க வேட்டுவர், நான் அவர் வழி வந்தவங்க நாங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக அவர் உருவத்தை அங்க வச்சிருக்காங்க.
வழி வந்தவங்க தான்.
இப்படி இந்த கண்ணப்ப நாயனார் பெருமை பெற்ற இந்த பகுதியில அவருடைய சிற்பத்தை அங்க போட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் அந்த எந்த நாயனார் இருக்காரோ அவர் உருவத்தை அங்க வைப்பாங்க. அதுதான் இந்த இதுல சிறப்பு. அதாவது நிலம் பூரா அவங்க கண்ட்ரோலு, காசு கொடுத்தாலும் லகுலீச பண்டித கண்ட்ரோல் கொடுத்தாங்க. அவங்க வந்து குஜராத்தில் உருவான ஒரு சமயம் லகுலீச சமயம் பேர்.
சைவம் வைணவம்ங்கிற மாதிரி அதுவும் ஒரு சமயம்.
அதனால லகுலீச பாசுபதம். கார்வான்னு ஒரு ஊர் இருக்கு இப்போ. அது பழைய காலத்துல காயாரோகணம் பேர்.
ம்.
குஜராத்தில் இருக்கு.
ம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன இந்த லகுலீச பண்டிதர் வந்து அங்க பிறந்தார். உண்மையிலே மனிதனா தான் பிறந்தார். அவர் வந்து இந்த பள்ளிகள் இருக்கு இல்லையா, சமண பள்ளிகள், அதுக்கு சமமா நம்ம சைவத்துல உருவாக்கணும்ன்றதான் மடத்தை உருவாக்குறாரு. அதுல அவர் எப்பவுமே அவர் கையில ஒரு தடி இருக்கு. ஒழுங்குக்கு படம்லாம் தடியால் அடிக்கும். அவர் கையில அது இருக்கும். அதுல நாகம் சுத்தி இருக்கும். எங்க போனாலும் அந்த சிற்பங்கள் இருக்கு. நீங்க பார்க்கலாம்.
ஓ, அப்போ அவருக்கு சுவாமி அவதாரம்லாம் இல்ல.
இல்ல, மனிதர் அவதாரம், அதாவது லகுலீசன்ற ஒரு அவதாரம், அவ்வளவுதான். அவர் உருவாக்கத்தான் லகுலீச பாசுபதம். அது வந்து பெரும்பாலும் சோழ அரசர்களுக்கு சிலர் இந்த லகுலீச முனிவர்கள் தான் ஆலோசகராக இருந்தாங்க.